அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் G Kalyan Sundaram, K S finance solution. சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோங்க. ஒரு பர்சன் கடந்த மூன்று மாதம் முன்பு ஓய்வு பெறுகிறார். அப்போது அவர் வாங்கிய சம்பளம் ரூபாய் ஒரு லட்சம் அறுபதாயிரம். தற்போது நிலைமை ஜீரோ. மூன்று மாதம் கூட ஆகவில்லை. நீங்கள் நினைக்கலாம், ஏன் பென்ஷன் வாங்கியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கலாம். சில டிபார்ட்மெண்ட் பென்ஷனே கிடையாதுங்க. கல்ஃபம்னு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் சுத்தமாக பென்ஷன் கிடையாது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் முன்பு சேர்ந்தவங்களுக்கு பென்ஷன் கிடையாது சில டிபார்ட்மெண்ட்டில். அது சென்ட்ரலாக இருக்கலாம், ஸ்டேட்டாக இருக்கலாம். உண்மைதாங்க. அவர் நினைத்திருந்தால், சேர்ந்திருந்தால், ஓய்வு திட்டத்தில் சேர்ந்திருந்தால் இந்த நிலைமை தலைகீழாக மாறி இருக்கும். சர்வீஸுக்குள்ளே ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு மாதம் திட்டத்தில் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக பிரதி மாதம் ஒன்றாம் தேதி பணம் வந்திருக்கும். கண்டிப்பாக நம்ம எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக ஓய்வு திட்டத்தில் சேர்வோம், பயன்பெறுவோம். உண்மைதாங்க. நம்ம சர்வீஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருப்போங்க. அதெல்லாம் யாருக்கும் உதவும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம்? சொல்லுங்க பார்ப்போம். நம்ம வாரிசாக உதவும். ஆக்சுவலாக இடமே வாங்கியிருக்கீங்க. அந்த இடத்த விற்று வாழ்வாதாரத்தை ரன் பண்ண முடியுமா? நம்மளுக்கு தான் மனசு வருமா? வாரிசு தான் விட்டுருவாங்களா? அதே பணமாக வந்தால், ஒன்றாந்தேதி சம்பளம் வரவே பணமாக வந்தால் மகிழ்ச்சி தானே. கண்டிப்பாக நம்ம எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு உடனடியாக ஓய்வு திட்டத்தில் சேர்வோம் என்று உங்கள் G Kalyan Sundaram, K S finance solution. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.